சிவாயம்.
நமச்சிவாயம் சார்.
எப்படி இருக்கீங்க சாமி?
இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. எந்த குறையும் இல்லாமல் அண்ணாமலையார் அருளால், உங்களை மாதிரி இனிய பக்தர்கள் தயவுனால நல்லபடியாக இருக்கிறோம்மா.
ஆ. ஆ, ஓகே, ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஆ ஆ சரிம்மா.
மணிமாறன் பாத்தீங்களா சாமி?
இந்த நேற்று பார்த்தோம்மா, அவருக்கு மக்கள் சேவையே பெருசாக இருக்குதும்மா அவருக்கு.
ஆ,
நேற்று கூட என்கிட்ட சொல்லிவிட்டு இந்த வேலூர் வரைக்கும் போயிட்டு அங்கே போய் இது ஒரு காரியம் முடிச்சுட்டு வரேன்.
ஆமா. ஆ, ஆஹா, ஆ,
இது வரைக்குமா இறைவனுடைய அவருக்கு ஒரு அருள் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஆ,
3000 சொச்சம் பேரை இது வரைக்கும் அடக்கம் பண்ணியிருக்காருமா.
அடக்கம் பண்ணிருக்கிறாரு. ஆமாங்க, எவ்வளவு பெரிய விஷயம்.
பெரிய சாதனை இல்லைம்மா?
இந்த காலத்துல அம்மா அப்பாவையே அடக்கம் பண்றது, இறந்துட்டா யாரும் வர்றது இல்லைங்க.
பெரிய விஷயம்மா. கவனிப்பே இல்லைம்மா. இது வந்து இறைவனை
ஆமா, பெத்த குழந்தைங்கள கூட, சின்ன பாப்பாங்கள கூட தூக்கி ரோட்ல போட்டுடுறாங்க.
கண்டிப்பாம்மா. இது கூட அவங்க அப்பாவுடைய இதால் நம்ம முயற்சினால் நடந்துட்டு இருக்குமா.
ஆமா ஆமாங்க, ஆமா ஆமாங்க,
அதனால் அவரும் நல்ல இப்போ நல்ல முறையாகவும் இருக்கார்.
ஆமா. மணிமாறன் நிஜமாவே இப்ப கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும்.
அவரு ரொம்ப நல்லா வாழணும், கடைசி வரைக்கும் ஒற்றுமையா சந்தோஷ சமாதானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அவருக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருப்பாரும்மா. நம்ம வாழ்த்தினாலும் இறைவன் அவருடைய அமைப்பு தெரியுது, பார்க்குறாரு.
ஆமாங்க ஆமாங்க
அவர் எப்படி எப்படி செய்யணுமோ சொல்லிட்டு அவரே செஞ்சிருவாரும்மா.
ஆமாங்க.
நம்ம வாழ்த்தணும்.
நீங்க கூட மணிமாறன் தான் உங்களை வந்து நீங்க கடவுள்கிட்ட போயிட்டா உங்களோட உடம்ப அடக்கம் பண்ணணும்னு உயில் எழுதி வச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அது அவர்கிட்ட என்னன்னா, ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா இவ்வளோ பேர் செய்யணும், நம்மளையும் அவர் செய்யணுமே.
ஆமா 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 ஆமாங்க சாமி.
அவர் கையால் செய்கிற ஆத்ம திருப்தியாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்குமா.
ஆமாங்க ஆமா.
அதுக்காக தான்மா.
என் பொண்ணுக்கு கல்யாணம் சாமி நெக்ஸ்ட் மந்த்து.
ரொம்ப சந்தோஷம்மா. செய்யுங்கம்மா செய்யுங்கம்மா.
அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் அழைக்கிறதுக்காக வந்திருக்கேன். அவர் என் கூட தான் இருக்காரு.
சரிம்மா, சரி,
ஆனாலும் அவர் எங்க அப்பா அம்மான்னு நீ ஏத்துக்கிட்ட அப்புறம் அவங்களுக்கும் பத்திரிக்கை வச்சு அழைக்கணும் இல்லைங்களா?
தாராளம் தான். முறைப்படி அதாங்க முறையோட.
ஆமா, அதனால தாங்க வந்தேன்.
ஆமாம், செய்யுங்க.
வந்துட்டு ரெண்டு பேருக்கும் வெட்டிங் கார்டெல்லாம் வச்சுட்டு ரொம்ப சந்தோஷம்.
ம். ஆ,
நான் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க தரிசனம் எல்லாம்.
அண்ணாமலையார் அருளால் உங்களை வர வச்சு கொடுத்துட்டு போக சொல்லிட்டுருக்காருன்னா நீங்கள் அதுக்கு நீங்கள் கொடுப்பனை வேணும்.
ஆமா ஆமாங்க, ஆமா.
இது எல்லாருக்கும் இது அமையாதும்மா. அது உங்களுக்கு அமைஞ்சிருந்தா சிறப்பு தான்மா அது. ம்.
நன்றி நன்றி நன்றிங்க சாமி. நமசிவாயம். நம.
நமச்சிவாயம் சிவசிவா.